சின்ன சின்ன சினுங்கல்களால் என்னைச் சிறகடித்துச் செல்கின்றாய். அது விடுதலையில்லா ஆயுட்சிறை என்று தெரிந்தும் நான் கைதாகி மகிழ்கின்றேன். உன் இம்சைகள் ஒவ்வொன்றும் இதமாக உள்ளதனால் அதுவே நாளும் தொடராதா என்று ஏங்குகிறேன். என் ஏக்கங்கள் தீர்க்கும் மருந்தாக நீயே நாளாந்தம் என்னுள் இனிக்கின்றாய். நீ குழந்தையாகி மழலை மொழி பேசுகையில் தாயாகி உன் அழகை ரசிக்கின்றேன். முப்பொழுதும் உன்னுடனே இன்புற்றுக் கழிக்கையில் கவலைகள் நீங்குதடி, என் கனவுகளும் நீளுதடி. என் செவியை வருடும் உன் விரல்கள் கொஞ்சம் நெஞ்சணைத்துச் செல்லாதோ? காற்றோடு கலந்தாடும் கூந்தல் நுனியாலே கூச்சங்கள் செய்பவளே, முத்தான முத்தங்கள் கேட்காமல் தந்தென்னை மயக்கத்தில் வீழ்த்துகிறாய். விடைபெற்றுச் செல்லுகையிலும் கைப்பிரிய மறுப்பதேனோ? கண்களால் பல கதைகள் கவிதையாய் பேசுகையில் பித்தாகிப் போகின்றேன், மீண்டு வர முடியவில்லை. என்னவளே உனக்காக என் உள்ளம் தந்தேனே, தொடர்கின்ற பாதையிலே வழித்துணையாய் வந்துவிடு.